ஆனால் அதே நேரம் அந்த வார்த்தைக்கு நிறைவாக வையுங்கள் என்கிற போது நீளமாக முகம் நிறைய வைக்கிறதுக்கும், அதாவது முளைக்கக்கூடியதை அப்படியே நிறைவாக பெரிசாக வைப்பதையும் புரிந்து கொள்ளலாம். இதற்கிடையில் இந்த வார்த்தைகள் மூன்றும் ஒருவரிடமிருந்து வெளியாகின்றது. அபூ ஹுரைராவிடம் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியாகின்றது. அதே மாதிரி அபூ ஹுரைரா என்ற சஹாபியிடமிருந்தும் வெளியாகிறது. அவரிடம் ரெண்டு வார்த்தை. ஒருவர் தான் இந்த எல்லா வார்த்தைகளையும் இந்த மூன்று வார்த்தையையும் போடுகிறார், இன்னொருவர் இரண்டு வார்த்தையை போடுகிறார். எனவே ஒன்று இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்விடமிருந்து இந்த மூன்று வார்த்தையையும் கேட்டிருக்க வேண்டும், அல்லது இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒத்த கருத்தான மூணு வார்த்தையை போட்டு மற்றவர்களுக்கு அறிவிச்சிருக்க வேண்டும். எவ்வாறு இருந்தாலும் ஒரு வார்த்தையில் சொல்லப்பட்டதை இன்னொரு வார்த்தை வழங்கப்படுத்தும், ஒன்றுக்கொன்று முரண்பாடானதல்ல. இங்கே நபிகளார் பாவித்த இந்த வார்த்தைகளில் அவுல்லிஹா என்ற அந்த வார்த்தை மிக தெளிவாக வஃபிருல்லிஹா என்ற வார்த்தைக்கு கருத்தையும் அவுல்லிஹா என்ற வார்த்தையின் கருத்தை அர்ஹுல்லிஹா என்ற வார்த்தையின் கருத்தை தெளிவுபடுத்துகிறது. ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருக்க முடியாது. ஒன்றை ஒன்று தெளிவுபடுத்துவதாக அமைந்தால்தான் ஒருவரிடமிருந்து அந்த வார்த்தை வெளியானது என்பதில் நியாயம் இருக்கும். அந்த அடிப்படையில் அவுலிஹா என்ற வார்த்தை அதிலிருந்துதான் ஒரு பாரிய சர்ச்சையை கிளப்பி விடுகிறார்கள். என்னவென்றால் அந்த வார்த்தைக்கு தாடியை விடுதல் என்ற ஒரு கருத்து கொடுக்கப்பட்டு, இந்த விடுதல் என்றால் கொஞ்சம் விட்டாலும் சரிதான், கொஞ்சமாக விட்டாலும் ஒரு காலிங்க அளவுக்கு விட்டாலும் அது விட்டது என்பதை பொறுத்தே கொடுக்கும். அவ்வாறு முகம் நிறைய இரண்டு கன்னங்களிலும் நாடிப்பகுதியிலும் ஒரு ஒரு காலிங்கி நீளத்துக்கு அப்படியே நிறைவாக விட்டால் அதுவே போதும் என்று கொடுக்கிறார்கள். ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த அவுபுல்லிஹா என்ற வார்த்தைக்கு அவ்வாறு அரபுவிலே அப்படி ஒரு கருத்து கிடையாது. எப்படி சிறுசாக விடுதல் என்பதற்கு அந்த வார்த்தை பாவிக்கப்படவில்லை.
அவ்வாறு அவ்வாறான ஒரு கருத்தை இந்த அபு என்ற அந்த வார்த்தைக்கு தாடியோடு சம்பந்தப்படுத்தி பேசிய எந்த அறிஞர்களும் கொடுக்கவும் இல்லை. ஆனால் நான் இப்போது அரபிய அகராதிகள் என்று இருக்கக்கூடிய பாரிய அகராதிகள், அரபுலகத்திலே அரபிய வார்த்தை பிரயோகங்கள் ஹதீஸ்களிலே எப்படி பாவிக்கப்பட்டிருக்கிறது, கவிதைகளிலே எப்படி பாவிக்கப்பட்டிருக்கிறது என்று ஆய்வு செய்து எழுதிய மிக பெரும் பேரறிஞர்கள், இலக்கணவாதிகள், அரபிய பாஷைக்கு சொந்தமான அந்த அறிஞர், பாஷைக்கென்றே நிபுணத்துவமான முறையிலே இருந்த அறிஞர்கள் அவருடைய கிரந்தங்களில் கொடுக்கிற கருத்தை நாம் சுருக்கமாக பார்ப்போம். விரிவாக அலசுவதற்கு நேரம் போதாத ஒரு அளவுக்கு பார்ப்போம். இந்த அபு என்ற வார்த்தை அபா என்ற வார்த்தையிலிருந்து பிறக்கிறது. அபஷாரு என்று அபஷாரு என்ற வார்த்தையிலிருந்து இது வருகின்றது. அபா அஷாரு, அபா அஷாரு என்றால் அதற்கு என்ன கருத்து என்றால் கசுர ஒத்தால, அதிகரித்து நீண்டது, அதிகரித்து நீண்டது என்ற கருத்தை கொடுக்கும் என்று இமாம் இப்னு மன்தூர் அவர்கள் தங்களுடைய லிசானுல் அரப் என்ற அகராதியிலே எழுதுகிறார்கள். அதை எழுதிவிட்டு அவர் அந்த ஹதீஸையும் கொண்டு வருகிறார். ஹதீஸையும் கொண்டு வந்து என்ன கருத்து கொடுக்கிறார் என்றால், நபிகளாருடைய ஹதீஸ் இஃபாஉ லிஹ்யா என்று வந்திருக்கிறது. அப்படி என்றால் அந்த அந்த வார்த்தையின் கருத்து ஐ வஃபர ஷஅருஹா வ யுகஸ்ஸர வலா யுகஸ்ஸ கஷவாரி, அதனுடைய தாடியினுடைய முடி நிறைவாக வைக்கப்பட்டு அதிகமாக ஆக்கப்பட்டு அது மீசையை போன்று கத்தரிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று அதற்கு கருத்து கொடுக்கிறார்கள். அதே மாதிரி இந்த வார்த்தைக்கு தாஜுல் அரூஸ் என்ற இமாம் ஜுவைதி அவர் ஒரு பாசைக்குரியவர், அவர்களும் அவ்பல் லிஹா என்றால் வஃபரஹா ஹத்தா கசுரத் வதாலத், அவன் நிறைவாக வைத்தான், எந்த அளவிற்கென்றால் அது அதிகரித்து நீண்டது என்ற கருத்து தான் என்று தாஜுல் அரூஸ் என்ற அகராதிக்குரியவர் அறிஞர் அதில் சொல்கிறார். இந்த இரண்டு அகராதிகளும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய அரபு பாஷைக்குரிய அகராதிகள்.
அதே மாதிரி ஒட்டகங்களிலே நீங்கள் சிலதை பார்த்திருப்பீர்கள். அதனுடைய முதுகிலே இருக்கக்கூடிய முடி நீண்டு வளர்ந்து அந்த முதுகை மூடி இருக்கக்கூடிய ஒரு வகையான ஒட்டகம் இருக்கிறது. பொதுவாக ஒட்டகத்தினுடைய மேனி எல்லாம் முடிதான், மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் மேல முடி இருக்கும். சில இனங்கள் இருக்கிறது, அதனுடைய முதுகெல்லாம் முடி நீண்டு வளர்ந்து அந்த முதுகு பகுதியை மூடி இருக்கு. இவ்வாறாக இருக்கக்கூடிய அந்த ஒட்டகத்துக்கு என்ன சொல்வார்கள் என்றால் நாக்கத்துன் ஜாத்து அஃபா. இந்த ஆஃபு என்ற வார்த்தைக்கு சொந்தமான அந்த வார்த்தை வாய்க்கப்படுகிறது. அதாவது அதனுடைய முதுகினுடைய மேற்பரப்பில் இருக்க முடி நீளமாகி அதிகமாகி அதனுடைய பின்பகுதியை எல்லாம் மூடிக்கொண்டால், அதனுடைய பிற்பகுதியை எல்லாம் மூடிக்கொண்டால் அதற்கு இந்த வார்த்தையை பாவிப்பது என்றால் இது இந்த வார்த்தை பிரயோகிக்கப்படக்கூடிய இடங்கள். அதே மாதிரி ஒருவர் நீண்ட முடி வைத்திருப்பார் என்றால், நீண்ட முடி வைத்திருந்தால் முடி இருக்கும், அதில் மிக நீளமான முடி வைத்திருந்தால் அதற்கு சொல்வது இஃபா என்று சொல்வது. இந்த சொல்லிலிருந்து தான் இது பிறக்கிறது. இதையெல்லாம் அகராதிகளிலே காணலாம். அதே மாதிரியாக ஒரு பூமியிலே பிராணிக்காக, பிராணிகள் சாப்பிடுவதற்காக புல்களை அவர்கள் புல்களை விட்டிருந்தார். அந்த புல்லை பிராணிகள் மேயாத நிலையிலே அது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருந்தால் பிராணிகள் அந்த புல்லை அறவை சாப்பிடாமல் அந்த புல் வளர்ந்து நெடுத்துக் கொண்டு போயிருந்தால் அதற்கு சொல்வது அருள் ஆபியத்துன். இந்த அஃபா என்ற வார்த்தையை பிரயோகித்து சொல்வது அவ்வாறான பூமி. அதாவது கைப்படாத, பிராணிகளின் வாய்ப்படாத, வாய்ப்பட்டால் அது சோட்டாகிவிடும், அதற்கும் இந்த வார்த்தையை பாவிப்பது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறு அரபு அகராதிகளிலே இதற்குரிய வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. இந்த அடிப்படையில் முடியோடு